போட்டியில் நடந்த ட்விஸ்ட்டு, இனியாவுக்கு விழுந்த அடி, Radhika பற்றி கோபிக்கு தெரிய வந்த அதிர்ச்சி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்றைக்கான Bakyalakshmi சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் இனியா பார்த்தீங்கன்னா பப்புக்கு போனதை வச்சு Radhika பாக்கியா கிட்ட நீங்கள் பிள்ளைய ஒழுங்காக வளர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி புத்திமதி சொன்னதுனால பாக்கியா இப்போ பயங்கர அவமானத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் Radhika பற்றி கோபிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு விஷயம் தெரிய வந்திருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் ஈஸ்வரி காரில் வரும்போது இனியாவை திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இனியா அழுதுகிட்டே நான் இப்படியெல்லாம் ஆகும்னு நினைக்கல, ஃப்ரெண்ட்ஸ்க்கு கூப்பிட்டாங்க அதனால தான் போனேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாக்கியா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. மறுபக்கத்தில் சமையல் போட்டி நடந்து முடிஞ்சு எல்லாருமே தாங்க செஞ்ச சமையலை செஃப் கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாங்க. அதை சுவைச்சு பார்த்து கோபி வெற்றி பெற்றதாக அறிவிக்கிறாங்க. கோபி சந்தோஷத்தில் செல்வி கிட்ட வந்து பாக்கியா எங்கே பயந்து ஓடி போயிட்டாளா அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பேச, இனியாவுக்கு பிரச்சனை, Radhika தான் ஃபோன் போட்டு வர சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல கோபி பதறி அடிச்சுட்டு போகிறாரு. என்ன ஆச்சு இனியாக்கு அப்படிங்கிற மாதிரியா கேட்க, செல்வி எனக்கு எதுவுமே தெரியலை, Radhika ஃபோன் போட்டதுனால தான் அக்கா அவசர அவசரமாக போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கோபி ராதிகாவுக்கு கால் பண்ணதும் Radhika ஃபோனை எடுக்காததுனால அவசர அவசரமாக ஓடி வராரு. அடுத்ததாக இனியாவோட வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் எல்லாருமே இனியாவை திட்டிக்கிட்டு இருக்க பாக்கியா ஒரு வார்த்தை கூட பேசாமல் ரூமுக்கு போயிட்டு கீழே உக்காந்து Radhika சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளையுமே நினச்சி நினச்சி தலையில் அடித்தபடியே அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் வீட்டுக்கு வந்து செல்வி இனியா கிட்ட, இனியா பாப்பா என்ன ஆச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஈஸ்வர்கிட்ட அம்மா போட்டியில் நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பாக்கியா மாடியிலிருந்து கீழே இறங்கி வர பாக்கியா கிட்டையும் அக்கா நம்ம தோற்று போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமா செல்வி நான் மொத்தமாக தோற்று போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி படியில் உட்காந்து பாக்கியா அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே பாக்கியாவை சூழ்ந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்க இனியா பக்கத்தில் வந்து உக்காந்து மன்னிப்பு கேட்க இனியாவை பலார் பலார்னு பாக்கியா அரைஞ்சு, உனக்கு கொஞ்சமாச்சும் மூளை இருக்கா இல்லையா, இல்லை வெளியே போகும்போது கழட்டி வச்சுட்டு போயிடுவியா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கோவப்படுறாங்க. உன்னால் எனக்கு எத்தனை பிரச்சனை தெரியுமா, ஒவ்வொரு முறையும் உனக்காக நான் எத்தனை பேர்கிட்ட அவமானப்பட்டு நிற்கணும், உங்களை நம்பாமல் இருந்தா நம்பி இருந்தா இதை பண்ணியிருப்போம் அதை பண்ணியிருப்போம்னு பேசுகிறீங்க, இப்போ நம்பி வெளியே அனுப்பி வச்சா என்ன பண்ணி வச்சிருக்க அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கு இனியா ஃப்ரெண்ட்ஸுங்க கூப்பிட்டாங்க அதனால தான் போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஒவ்வொரு டைமும் நீ இதைத்தானே சொல்கிற, இது வரைக்கும் நடந்த விஷயங்கள்ல இருந்து நீ ஒன்றுமே கற்றுக்கலையா அப்படிங்கிற மாதிரி இனியாவை பார்த்தீங்கன்னா பாக்கியா திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதோட இன்னும் எபிசோட் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் பார்க்குற ரசிகர்கள் சொல்கிற ஒரு கருத்து, பாக்கியாவை விடவும் Radhika அவங்க பொண்ணை வந்து நல்ல நல்ல பொண்ணாக வளர்த்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து பார்த்தீங்கன்னா இணையத்தில் இருக்குது. அதே போல் இந்த இனியாவுக்கு வேறு வேலையே கிடையாது, ஆரம்பத்திலிருந்தே பாக்கியாவுக்கு பிரச்சனை கொடுத்துக்கிட்டு இருக்குது இனியா மட்டும் தான் அப்படிங்கிற மாதிரியான கருத்துகளுமே மக்கள்கிட்ட இருக்குது. ஸோ எனிவே நீங்கள் இந்த சீரியல் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த சீரியல் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.